டொனால்ட் டிரம்ப் பிறப்பால் குடியுரிமையை முடிவுக்கு கொண்டுவர அமெரிக்காவில் நிர்வாக உத்தரவை கையெழுத்திட்டுள்ளார். சரி, பிறப்பின் மூலம் குடியுரிமைனா என்ன? அமெரிக்காவில் பிறந்த எந்த ஒரு குழந்தைக்கும் அவர்களின் பெற்றோரின் சட்டப்பூர்வ நிலையை பொருட்படுத்தாமல் தானாகவே அமெரிக்க குடியுரிமை கிடைக்கும்னு அர்த்தம். ஆனா டிரம்ப் இதை ஏத்துக்கலை. அவர் பதினாலாவது திருத்தச் சட்டத்தை சுட்டி காட்டுகிறார். அதுல என்ன சொல்லியிருக்குன்னா, அமெரிக்காவில் பிறந்த அல்லது குடியுரிமை பெற்ற மற்றும் அதன் அதிகார வரம்பிற்குட்பட்ட அனைவரும் குடிமக்கள். சட்டவிரோதமாகவோ அல்லது தற்காலிகமாகவோ வசிக்கிறவங்களோட குழந்தைகளுக்கு இது பொருந்தாதுன்னு டிரம்ப் வாதிடுகிறார். சில மணி நேரத்திற்குள்ளேயே குடியுரிமை ஆதரவு குழுக்கள் டிரம்ப் மீது வழக்கு தொடர்ந்தன. இது அரசியலமைப்பு சட்ட திருத்தம் தேவைப்படும் நிபுணர்கள் சொல்றாங்க. இதனால் மெக்சிகோ, இந்தியா மற்றும் சீனாவிலிருந்து வந்த லட்சக்கணக்கான குடியேறி குடும்பங்கள் பாதிக்கப்படுவாங்க. சட்ட போராட்டம் தொடங்கிவிட்டது. ட்ரம்போட உத்தரவு நிற்க முடியுமா? உங்க கருத்தை கமெண்ட்ல சொல்லுங்க.